கோவை சிங்காநல்லூர் அருகே உள்ள நஞ்சப்பா நகரில் இன்று அதிகாலை மனிதநேயத்தையும் மிருகங்களின் மீதான அக்கறையையும் பிரதிபலித்த ஒரு சம்பவம் நடைபெற்றது. பாரதி என்பவருக்கு சொந்தமான வீட்டின் கேட்டில் ஒரு நாய்க்குட்டி தலையை இரும்பு வளையத்தில் சிக்கிவிட்டது. தலையை வெளியில் எடுக்க முடியாமல் அது தவித்தபோது அருகே இருந்த அதன் தாயும் மற்ற குட்டிகளும் திகைத்து பார்த்தன. இந்த காட்சியை பார்த்த அப்பகுதி மக்கள் முதலில் அதற்கு உணவு கொடுத்து ஆறுதல் அளித்தனர். அதன் பிறகு குட்டியை வெளியில் எடுக்க முயற்சி செய்தாலும் அது திசை தவறிய பயத்தால் மீட்க முடியவில்லை. வழியின்றி பீளமேடு தீயணைப்புத் துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தீயணைப்புத் துறையினர் அலுவலர் ரவிக்குமார் தலைமையில் வந்த தீயணைப்பு வீரர்கள் கிளவுஸ் அணிந்து மிக நிதானமாக குட்டியின் தலையை வெளியே தள்ளி சிக்கலில் இருந்த குட்டியை பத்திரமாக மீட்டனர். மீட்டவுடன் குட்டியிடம் ஓடுடா அங்க பாருடா ஓ அம்மானு அப்பகுதி மக்கள் சொன்னதும் குட்டி மகிழ்ச்சியுடன் தனது தாயிடம் ஓடி சென்றது. தவித்துக் கொண்டிருந்த குட்டி நாயை சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு உயிருடன் மீட்ட தீயணைப்பு வீரர்களுக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டுகளை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியான மீட்பு சம்பவம் மிருகங்களின் மீதான மனித கருணையை மீண்டும் ஒருமுறை நினைவூட்டியது.